ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா பிரண்டையை எப்படி சுத்தம் பண்ணி நாங்கள் ஊறுகாய் போடுறோம் அப்படிங்கிறது தான். இப்போ இது வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இந்த பிரண்டையில் நிறைய பலன்கள் இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இப்போ இது வந்து 5 கட்டு பிரண்டை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், முதல்ல இந்த கத்திரியை வச்சு கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உரித்து ரெண்டு பக்கமும் நார் எடுத்துடணும் ஃப்ரெண்ட்ஸ். எடுத்துகிட்டு பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். இவ்வளோ வேஸ்டேஜ் இருக்குது பாருங்கள். இவ்வளோ எடுத்தும் அரைக்கும் போது நமக்கு நார் கொஞ்சமாவது வரத்தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் விட்டு அரைக்கும் போது. இப்போ இது வந்து சூப்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், பிரண்டை சூப்புக்கு. இதையும் எண்ணெயில் வதக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் அரைச்சிட்டு அதுக்கப்புறம் சூப்பு வைப்போம். இந்த இலையும் நாங்கள் ஊறுகாயோடு போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ், வேஸ்ட் பண்ண மாட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கால்கை வலிக்கு நல்லா கேட்கும், நல்ல ஜீரண சக்தி ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே மாதிரி வாங்கி வீட்டில் செஞ்சு பாருங்கள். நான் பிரண்டை ஊறுகாயெல்லாம் வீடியோவில் நான் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிரண்டை சூப்புமே நான் வீடியோவில் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 5 கட்டு பிரண்டை க்ளீன் பண்ணுறதுக்கு எனக்கு 3 ஹவர்ஸ் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ்.